எழில் சுடர் சீரியலில் நாளைக்கு என்ன நடக்கும் போதும் பார்க்கலாம் வாங்க. வியூஸே வந்து ரொம்ப கம்மியாக தான் போயிட்டுருக்கு. என்ன காரணம்னு தெரில. பார்க்குற எல்லாரும் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா எனக்கும் கொஞ்சம் பேச வந்து மூட்டிகிட்டா இருக்கும். நம்ம எழில் வந்து அப்படியே உச்சக்கட்ட கோவத்தில் வந்து இருக்காங்க. நிச்சயம் அந்த சாமியார் வந்து வீட்டுக்கு வருவாங்க. என்னென்னமோ நடக்கும்ல எதிரையோ பார்க்கல. என்ன பிரச்சனைன்னு எங்களால் கண்டே பிடிக்க முடியல அப்படின்னு அந்த அதிகாரிகிட்ட வந்து சொன்னோன்னே, நான் பார்த்துக்கிறேன் சார், சுடர் ஏதோ கொஞ்சம் லைட்டாக வந்து கொஞ்சம் ஒரு மாதிரியாக தான் இருக்காங்க, அவங்கள முதல்ல வந்து சமாதானப்படுத்துங்கன்னு சொல்லிட்டு அப்படியே அந்த அதிகாரி மட்டும் போகிறாங்க. என்ன செய்யறதுனே தெரியாமல் வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. தீபா வந்து மேடம் மேடம் எங்கே இருக்கீங்கன்னு சொல்லி இந்துமதி ஆவியை வந்து கூப்பிட்றாங்க. நேற்று ஒரு நாள் ஃபுல்லாக நான் உங்கள் பேரை கூப்பிட்டு கத்திக்கிட்டே இருந்தேன், கடைசி வரைக்கும் நீங்கள் வரவே இல்லை. அப்போ நான் எப்பயாவது இருக்கீங்களா இல்லையா? இப்போ தான் தீபா நான் வீட்டுக்குள்ளேயே வந்தேன், சொல்லுங்கள் என்ன ஆச்சு உங்களுக்கு அப்படின்னு சொல்லும்போது ஏகப்பட்ட பிரச்சனை ஆயிடுச்சுன்னு சொல்லி நடந்த விஷயத்தெல்லாம் வந்து சொல்லலான்னு இருக்காங்க. அப்போன்னு பார்த்து நம்ம சுடர் வந்து அந்த வீட்டுக்கு தான் வந்துகிட்டு இருக்காங்க. நீங்கள் ஒரு நாள் ஃபுல்லாக உங்கள் குழந்தைங்க கூட இருந்தீங்களா? அப்போனா சுடர் கண்ணுக்கு நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்களே. இல்லை, தெரிய வாய்ப்பே இல்லை, ஏன்னா சுடருக்குள்ளே தானே நானே இருந்தேன். அப்படிங்களா சொல்கிறீங்க? என்னடா அது, இதே மாதிரி 2 வாட்டி நடந்திருக்கு, அப்போ உங்கள் சக்தி வந்து பல மடங்கு அதிகமாக இருக்குல்ல அப்படின்னு சொல்லும்போது, ஆமாம் தீபா நீ சொல்கிறதெல்லாம் வாஸ்தவம் தான், ஆனால் எப்படி இதெல்லாம் நடக்குதுன்னு என்னால் சுத்தமாக வந்து புரிஞ்சிக்கவே முடியலங்கிற மாதிரி தான் யோசிக்கிறாங்க அந்த இடத்துல நம்ம தீபா. அப்போன்னு பார்த்து இன்றைக்கி என்ன நடந்துச்சுன்னே எனக்கு தெரியவே இல்லையேங்கிற மாதிரி அஸ்கி வாய்ஸில் புலம்பிக்கிட்டே வந்து நம்ம இந்துமதியை பார்க்கலான்னு சொல்லிட்டு தான் குடுக்குன்னு வராங்க. அக்கா வீட்டில் வந்து என்னென்னமோ சொல்கிறாங்கக்கா, அபியை நான் காப்பாற்றினா, காரை ஒத்த கையில் தூக்குனா, ஏகப்பட்ட விஷயம்லாம் சொல்கிறாங்க, ஆனால் எனக்கு ஒன்றுமே ஞாபகத்துக்கு வரலையே. ஓ, இதனால தான் காரணமா இவங்க இந்த உடம்புக்குள்ளே பூந்துக்கிட்டு இவ்வளோ பிரச்சனையெல்லாம் பண்ணியிருக்காங்களா, அபியை வந்து காப்பாற்றிருக்காங்க அப்படின்னு சொல்லும்போது தான் ஓ இதுக்காக தான் இது மாதிரி பண்ணியிருக்காங்க போல இருக்குன்னு நம்ம தீபா வந்து புரிஞ்சுக்கிறாங்க. உனக்கு ஞாபகம் மறதி வந்துருச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. என்னது ஞாபகம் மறதி வந்துருச்சா? அபி கூட பேசினாலே ஆனால் எதுவுமே எனக்கு தெரியவே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப தீபா வந்து காமெடி பண்ணுறாங்க. மனசுலேயே நினச்சிக்கிட்டு இருக்காங்க, இவங்க உடம்புக்குள்ளே பூந்துக்கிட்டு இவ்வளோ அட்டூழியெல்லாம் பண்ணியிருக்காங்க, கடைசியில் வந்து உனக்கு ஞாபகம் மறதின்னு தீபா உன்னையே வந்து நம்ப வச்சிருவாங்க போல இருக்கே அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. நம்ம தீபா வேற லெவலில் மாசா இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். சுடர் வந்து புலம்பிக்கிட்டே இருக்காங்க. சில நேரத்தில் நம்ம ரொம்ப அன்பாக பாசமாக இருந்தோம்னு வச்சுக்கோங்க, என்ன நடந்துச்சு ஏது நடந்துச்சுன்னு தெரியாமல் இருக்கும் அப்படின்னு சொல்லும்போது, என்ன மேடம் இப்படியெல்லாம் சொல்கிறீங்க, நான் வந்து வெளிநாட்டுக்கு போய் கை நிறையா சம்பாதிக்கணுங்கிற ஆசை கனவோடு இருக்கேன், நீங்கள் வேற ஒன்று ஒன்றா புது புதுசாக வந்து சொன்னீங்கன்னா நான் எங்கிட்டு போவேன் அப்படின்னு சொல்லும்போது, இதெல்லாம் சாதாரண பிரச்சனை தான், எப்போதுமே வந்து சின்ன பிரச்சனையாக இருந்தாலும் நம்ம ஈஸியாக வந்து கண்டுபிடிச்சிடலாம் சரியா, அப்போனா பிரச்சனை இருக்குன்னு சொல்கிறீங்களா, ஆனால் ஒன்றுமே புரியல அப்படின்னு சொல்லிட்டு சுடர் மட்டும் கொடுக்குன்னு வந்து அவங்க வீட்டுக்கு வந்து போகிறாங்க, எழிலோட வீட்டுக்கு. மேடம் என்னால் புரிஞ்சிக்க முடியுது. ஆமாம் தீபா, என் பசங்கிட்ட ஒருத்தன் பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்கான், அவன் எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் எனக்கு கவலை இல்லை, அவனை நான் சும்மா விடுவேனா, நீயே யோசிச்சுப்பாரு. ஆமாம் மேடம் கரெக்டு தான் நீங்கள் சொல்கிறதுன்னு சொல்லும்போது மனோகரி வந்து சாமியார் ஃபோட்டோ வந்து எடுத்தாங்கல்ல, அந்த மந்திரவாதி ஃபோட்டோவை அவங்கள காட்டிக்கிட்டே வந்து வராங்க. இவர் உள்ளே இருக்காருமா அப்படின்னு சொன்னோன்னே உள்ளே போய் அவங்க முன்னாடி வந்து உட்கார்றாங்க. என்ன மனோகரி எப்படி இருக்க அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே அவங்களுக்கே ஒன்றும் புரியல. என் பேர் எப்படி தெரியும்? நீ எப்போ பிறந்தன்னு தெரியும், எப்போ போக போகிறேன்னு தெரியும். இந்த இன்பிட்வீன் கேப்குள்ளே நீ என்னென்னலாம் செய்ய காத்துக்கிட்டு இருக்கேன்னு உன்னோட ஜாதகமே என் கையில் இருக்கு. சும்மா சொல்கிறாரோ அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப, சரி உன்னை பற்றி நான் ரெண்டு விஷயம் சொல்கிறேன், அது கரெக்டாக நீ ஏன் பாரு அப்படின்னு சொல்லும்போது, உனக்கு ஒரு வாழ்க்கை மேலே ரொம்பவே பிடிச்சிருக்கு, அந்த வாழ்க்கை வந்து கிடைக்கணும்னு சொல்லிட்டு 15 வருஷத்துக்கு முன்னாடி நீ ஒரு காரியம் வந்து பண்ண கரெக்டா அப்படின்னு சொல்லி இந்துமதியை அமுச்சு வச்சதை அப்படியே சொல்கிறாங்க. எப்படி சாமி அப்படின்னு சொன்னோன்னே, இப்போ அதே வாழ்க்கைக்காக வந்து ஒரு சதித்திட்டம் போட்டு அந்த வீட்டுக்குள்ளே பூந்து திருப்பியும் அந்த காரியத்தை சாதிக்கிறதுக்காக ஆல்மோஸ்ட் உனக்கு கல்யாண ஏற்பாடு நடந்துக்கிட்டு இருக்கு கரெக்டா அப்படின்னு சொல்லும்போது, என்னை பற்றி எப்படி தெரியும்? நான் தான் சொல்லிட்டேனே, நீ எப்போ இங்கே வரப்போகிற, நீ எப்போ போக போகிறேன்னு உன்னோட ஜாதகமே என் கையில் இருக்குது, நான் உங்களுக்கு எவ்வளோ காசு வேணாலும் தந்துடுறேன் அப்படின்னு சொல்லும்போது, காசா? காசை வச்சுக்கிட்டு நான் என்ன பண்ண போகிறேன், என்னோட ஆசை கனவு லட்சியமே வேற அப்படின்னு சொல்கிறாங்க. சரி சாமி, இவ்வளோ சக்தி உங்களுக்கு இருக்குது, இது எல்லாத்தையும் நான் ஒத்துக்கிறேன். எதுக்காக சுடர்கிட்ட பிரச்சனை பண்ண வந்தீங்க? நான் ஒன்றும் சுடர்கிட்ட பிரச்சனை பண்ண வரலையே, சுடருக்குள்ளே இருக்கிற இந்துமதி ஆவியை வந்து கூட்டிகிட்டு போகலான் தான் வந்தேன் அப்படின்னு சொன்னோன்னா தூக்கி வாரி போட்டுருது அந்த இடத்துல. என்ன சாமி சொல்கிறீங்க? ஆமாம், இந்துமதி ஆவி அங்கே தான் இருக்குது, அதுவும் சுடர் உடம்புக்குள்ளே அப்படின்னு சொன்னோன்னே பேரதிர்ச்சி ஆயிடுறாங்க. என்னடா அது இப்படியெல்லாம் சொல்கிறாங்க, ஒன்றும் புரியல. அப்போனா சுடர் வந்து நம்மளை தூக்குனா எப்படி நமக்கு சக்தி வந்து அவளுக்கு இவ்வளோ பல மடங்கு அதிகமாச்சுன்னு சொல்லி யோசிச்சோமே, இதுக்கெல்லாம் காரணம் வந்து இந்துமதி தானா? இனிமேட்டு அந்த வீட்டுக்குள்ளே போகிறப்ப ஜாக்கிரதையாக இருக்கணும் சாமி, இந்துமதி கிட்டேருந்து எனக்கு பிரச்சனை வராத அளவுக்கு நீங்கள் தான் பாதுகாக்கணும். சரி சரி நான் பார்த்துக்கிறேங்கிற மாதிரி தான் சொல்லிட்டு அங்கேருந்து போகிறாங்க. ஒரு வண்டி எடுக்கிறாங்க. நம்ம எழில் பக்கத்தில் வந்து சுடரும் வந்து வண்டியில் வந்து ஏறுறாங்க. என்ன சார் இன்றைக்கி ரொம்ப சந்தோஷமாக இருக்கீங்க? ஆமாம்மா, என் மனசையே மாற்றினதே நீ தானே. என்னது மனசை மாற்றினா, இது எப்போ நடந்துச்சுங்கிற மாதிரி சுடர் வந்து க்யூட்டாக ஒவ்வொரு பர்ஃபார்மன்ஸும் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. நேற்று நைட்டு வந்து என்கிட்ட பேசுனியே. என்னது நைட்டு வந்து பேசுனனா? அச்சச்சோ, இவர் வேற பால் சொம்போட வந்து இருந்திருப்பாரோ, இவர் வேற இப்படி பேசிக்கிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லும்போது, என் கண்ணை திறந்ததே நீ தான். என்னது கண்ணை திறந்துட்டனா? சார் எதுவாக இருந்தாலும் டக்குன்னு தெளிவாக சொல்லுங்க. இந்துமதியோட ஃபோட்டோவை நீ என் ரூம்லேருந்து எடுத்துகிட்டு போயிட்ட. இந்துமதியோட ஃபோட்டோ எடுத்துட்டேனா அப்படின்னு சொல்லும்போது, ஏன் சுடர் எதுக்கு எடுத்தாலும் ஆச்சரியப்படுற? குழந்தைங்க கிட்ட அன்பாக நடந்துக்கணும், பாசமாக நடந்துக்கணும். இந்துமதி ஃபோட்டோவை பார்த்தே ஃபீல் பண்ணா என்ன சார் பண்ணுறதுன்னு சொல்லி நீ கேட்டியம்மா. ஓ, நல்ல விஷயந்தான் சொல்லியிருக்கனா, அதுக்கு நீங்கள் என்ன சார் முடிவு எடுத்திருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, நீ எங்கள் குடும்பத்துக்காக ஸ்டார்டிங்லேருந்து இப்போ வரைக்கும் இன்னொன்று எப்போதுமே வந்து விஸ்வாசியாக தான் இருந்திருக்கு. ஆனால் நான் ஒன்னன்னு கூட பார்க்காம கண்ணா அப்படின்னான்னு திட்டியிருக்கேன் அபிக்கு இந்த மாதிரி பிரச்சனை வந்துச்சுன்னு. ஆனால் அபியை காப்பாற்றினதே நீ தானே. பரவாயில்ல சார், நமக்குள்ளே என்ன இருக்குது, நல்ல விஷயத்த சொல்லியிருக்கேன், நீங்களும் வந்து நல்ல விதமாக புரிஞ்சுக்கிட்டீங்க. நல்ல வேலை, சந்தோஷம், யாருக்கும் எந்த பிரச்சனையும் வரல. என்ன சுடர் சொல்கிற, அப்பப்போ நீ சொல்கிறது எனக்கே புரியலையேங்கிற மாதிரி எழில் வந்து கேட்டோன்னே, என்ன நடந்துச்சுன்னு எனக்கே புரியாமல் அப்பப்போ இருக்குது சார். அப்படி இருக்கும்போது உங்களுக்கு எப்படி சார் புரியுங்கிற மாதிரி ஃப்ளோவில் வந்து உளர்றாங்க அந்த இடத்துல. நம்ம சுடர் வேற லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். சரிம்மா நம்ம மாட்டுக்கும் போயிட்டே இருப்போம்னு சொல்லும்போது நடுவில் வழியில் வந்து மனோகரியோட அசிஸ்டண்ட்டை பார்த்துட்றாங்க. காரை விட்டு இறங்கி துரத்தலான்னு இருக்கிறப்ப அவங்க பைக்கில் ஏறி போக ஆரம்பிச்சிடுறாங்க. காரை வச்சு வேகமாக வந்து ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருக்காங்க. நம்ம எழில ஒரு சந்துக்குள்ளே வந்து போகிறாங்க. திருப்பியும் அது பைக்கே போகாத அளவுக்கு சந்தா இருக்கிறனால திருப்பியும் காரை வந்து வெளியிலே நிப்பாட்டிட்டு அவர் பைக்கை நிப்பாட்டிட்டு அப்படியே அந்த சந்துக்குள்ளே வேக வேகமாக ஓடிக்கிட்டு இருக்காங்க. அட்டகாசமாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். நம்ம எழில் வந்து டிஸ்டிங்ஷன் பண்ணி அவரை வந்து மடக்கி பிடிக்கிறாங்க மனோகரியோட அசிஸ்டண்ட்டை.